தொடங்கலாம்.
ரபியா, உங்களோட கவிதை நீங்க வாசிக்கலாம் ரபியா.
ஆ சார். மனம் அது தெளிவானால். காயங்கள் பல, தடைகள் சில, கலைந்து போகும் கனவுகளுடன் காலத்தின் கைப்பிடியில் என் வெற்றியின் தேடல். மனம் அது தெளிவானால் விடியல் உண்டு எனும் நம்பிக்கையில். வசந்தங்கள் சில காலம், வருத்தங்கள் சில காலம். வருவதை வரவேற்போம், வந்ததை எதிர்கொள்வோம். இமயமே ஆனாலும் இடியால் நடுங்கலாம், இதுவும் கடந்து போகும் மனம் அது தெளிவானால். பாதைகள் சிரமமாயினும் பயணத்தை ரசிக்கலாமே. தோல்விகள் தொடரும் போது தோள் தட்டி நடக்கலாமே. வழியில் ஒளிக்கான காலமாகலாம், கவலை வேண்டாம். வானவில் வளைந்து வர்ணம் தரும் மனமது தெளிவானால். போற்றுவோர் சிலர், தோற்றுவோர் பலர். ஏற்றமும் இரக்கமும் இலக்கை நிர்ணயிக்க வேண்டாம். நேற்று கண்ட தோல்வியின் பாரம் நெஞ்சத்தை துளைக்க வேண்டாம். வீழ்வதும் நாமே, எழுவதும் நாமே, மனமது தெளிவானால். அவ்வளவுதான் சார். ஹலோ சார்.
ஓகேம்மா. சக்தி, உங்களுடைய கவிதை.
என்ற பாதையில் வாழ்க்கை என்ற பாதையில் பலவித இன்னல்கள் வரும். சில வகையில் பசுமையாகவும் பல வகைகளில் பட்டு போனதாகவும் இருக்கும். வாழ்க்கை என்னும் வழிப்பாதையில் அழகிய பாதைகளை தேடாமல் கிடைத்த பாதையை அழகாக பார்ப்போம். முன்னேற முதல் வழி முழுமையான அறிவும் செறிவும் தான். அவற்றை பசுமையாக எண்ணியே வாழ்வோம் அர்த்தமுள்ள வாழ்க்கையாக. வாழ்க்கை என்னும் பாதையில் எண்ணுவோம் சிலவற்றை, எண்ணியவற்றை மாற்றி யோசிப்போம் அர்த்தமுள்ள பாதைகளில். பாதை.